ஓம் சக்தி பராசக்தி. ஓம் ஸ்ரீ பட்டீஸ்வரம் துர்கையம்மன் பாடல். ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! பிள்ளை என்னை தேடி நொடியினிலே வாருமம்மா! பட்டீஸ்வரம் நின்று உலகாளும் துர்கையம்மா! பிள்ளை என்னை தேடி நொடியினிலே வாருமம்மா! பட்டீஸ்வரம் நின்று உலகாளும் துர்கையம்மா! மடிசார் புடவையிலே மகமாயி நீ சிரித்தால், மனசெல்லாம் மயங்குதம்மா, கண்களுமே நிறையுதம்மா! மடிசார் புடவையிலே மகமாயி நீ சிரித்தால், மனசெல்லாம் மயங்குதம்மா, கண்களுமே நிறையுதம்மா! ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! பதினெட்டு கையுடையாள் காளியம்மா உனை காண கண்கோடி வேண்டுமம்மா, உன்னழகை ரசிப்பதற்கே! பதினெட்டு கையுடையாள் காளியம்மா உனை காண கண்கோடி வேண்டுமம்மா, உன்னழகை ரசிப்பதற்கே! மகிஷன் மேல் நின்றவளே, மனக்குறையை தீருமம்மா, சங்கடங்கள் தீர்ப்பவளே, சங்கரியே வாருமம்மா! மகிஷன் மேல் நின்றவளே, மனக்குறையை தீருமம்மா, சங்கடங்கள் தீர்ப்பவளே, சங்கரியே வாருமம்மா! ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! ஏழேழு பிறவியிலும் தாயாக காத்தவளே, மகள் என்னை மறக்காமல் மங்களங்கள் தாருமம்மா! ஏழேழு பிறவியிலும் தாயாக காத்தவளே, மகள் என்னை மறக்காமல் மங்களங்கள் தாருமம்மா! முழு முதற் கடவுளையும் முதல் பிள்ளையாய் கொண்டவளே, வேலனுக்கும் வேல் தந்து வினைகளையும் தீர்த்து வைப்பாய்! முழு முதற் கடவுளையும் முதல் பிள்ளையாய் கொண்டவளே, வேலனுக்கும் வேல் தந்து வினைகளையும் தீர்த்து வைப்பாய்! ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! கடைக்கண் பார்வையிலே பரமனுமே அடங்கிடுவார். நவசக்தி உன்னிடமே நவக்கிரகமும் நடுங்கிடுமே. கடைக்கண் பார்வையிலே பரமனுமே அடங்கிடுவார். நவசக்தி உன்னிடமே நவக்கிரகமும் நடுங்கிடுமே. கண்ணசைவில் தேவரையும் ஆட்டி வைத்து காப்பவளே, கர்மவினை தீரும் அம்மா, காவலாக வாரும் அம்மா! கண்ணசைவில் தேவரையும் ஆட்டி வைத்து காப்பவளே, கர்மவினை தீரும் அம்மா, காவலாக வாரும் அம்மா! ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! மகமாயி மனசு வைத்தால் முன்வினைகள் அழிந்துவிடும். துர்கனியும் மனம் இறங்கி மனநிறைவு தாரும் அம்மா! மகமாயி மனசு வைத்தால் முன்வினைகள் அழிந்துவிடும். துர்கை நீயும் மனம் இறங்கி மன நிறைவு தாரும் அம்மா! துர்கை அம்மா காத்து நின்னா வசந்தம் எல்லாம் வாசல் வரும். துர்கை அவள் துணையுடனே வாழ்க்கையுமே வளமாகும். துர்கை அம்மா காத்து நின்னா வசந்தம் எல்லாம் வாசல் வரும். துர்கை அவள் துணையுடனே வாழ்க்கையுமே வளமாகும். ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா! சந்ததியை காவல் காத்து தலை தோங்க காக்கும் துர்கா, பட்டீஸ்வரம் உறையும் உமையவளே துர்கையம்மா! சந்ததியை காவல் காத்து தலை தோங்க காக்கும் துர்கா, பட்டீஸ்வரம் உறையும் உமையவளே துர்கையம்மா! ஜெய துர்கா ஜெய துர்கா ஜெய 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 துர்கா, ஜெய துர்கா ஜெய துர்கா ஜெய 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 துர்கா. ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட நாயகியே, இதயத்தில் உறைபவளே, இனியவளே துர்கையம்மா!